ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? captain gpm YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரேஷன் கார்டு சம்மந்தமாக தான். சரி, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் Subscribe பண்ணலை அப்படின்னா இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ணி வீடியோஸ்லாம் கீழே இருக்குது, பார்த்து கற்றுங்க. நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துங்க, வீடியோஸை Share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி வாங்க எப்படின்னு பார்ப்போம். என்ன அப்படின்னா வந்து ஸ்மார்ட் கார்டு கொடுக்க போகிறனால நம்ம எந்த நம்பர் ஃபோன் நம்பர் நம்ம இதில் ரேஷன் கார்டில் பதிஞ்சிருக்கோமோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்து நமக்கு மெசேஜ் வருது. மெசேஜ் எப்படின்னா அந்த மாதிரி தான் பார்த்தா தெரிஞ்சிருக்குது. இந்த மாதிரி மெசேஜ் வந்திருக்கும். அது வந்து ரகசிய குறியீட்டு எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த குறியீட்டு எண்ணை வந்து நீங்கள் மெசேஜ் அழிச்சிடாமல் வச்சுக்கணும். ஏன்னா வந்து நமக்கு எங்கே வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வழங்குறாங்களோ அங்கே போய் நம்ம அந்த மெசேஜை காட்டி நம்மளுடைய புது ரேஷன் கார்டை வாங்கிக்கலாம். அது இல்லாமல் பழைய ரேஷன் கார்டை வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா வந்து நம்ம பழைய ரேஷன் கார்டில் உள்ள ஏதாவது பிரச்சனை அதை திருத்தணும் அப்படின்னா நம்ம பழைய ரேஷன் கார்டை வந்து ஏன்னா அதை ஒப்படைச்சிட்டு தான் நம்ம வந்து புதுசாக ஸ்மார்ட் கார்டு வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் பழைய ரேஷன் கார்டை ஒரு நல்ல ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. இந்த மாதிரி மெசேஜ் வந்துன்னா அழிச்சிடாதீங்க. அதை கொடுத்துருக்காங்க ரகசிய குறியீட்டு என்ன அப்படின்ட்டு, ஏன்னா அது வந்து நமக்கு தேவைப்படும். சரி வாங்க மற்ற விவரங்களை பார்ப்போம். என்ன அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஏற்கனவே ரேஷன் கார்டு சம்மந்தமாக பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். இந்த வீடியோவும் கொஞ்சம் அது சம்மந்தமாக தான். எப்படின்னா வந்து நீங்கள் வந்து உங்களோட மொபைல் ஃபோன் ஆப் இருக்குது, இல்லை நீங்கள் பிசி யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அதை எப்படி என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ரேஷன் கார்டில் இப்போ எல்லாமே இப்போ எல்லாம் ஸ்மார்ட் ஸ்மார்ட் கார்டு வர போகிறனால எல்லாமே டீட்டெயில் கொடுத்த டீட்டெயில் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம எப்படி செக் பண்ணுறது, அதில் சின்ன சின்ன திருத்தங்கள் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரியா? உங்களுக்கு மொபைல் ஆப் வேணும்னா கூட இந்த வெப்சைட்டில் மூலமாக கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் உங்களுடைய ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் tnpds அடித்தா கூட கிடைக்கும், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து பிசியில் பார்க்குறோம். பிசியில் போய் நம்ம அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், இப்போ வெளியேறுன்னு இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து உள்நுழைய அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ நான் இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் ஃபோன் மொபைல் ஃபோன் எதுன்னா நீங்கள் ஏற்கனவே ரேஷன் கார்டில் நீங்கள் உங்களுடைய எந்த மொபைல் ஃபோன் வந்து கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் ஃபோன் நம்பரை கொடுத்து கிளிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி ஒன் டைம் பாஸ்வேர்டு மாதிரி ஒரு கோடு போகும். ஒரு ஆறு ஏழு நம்பர் போகும். அந்த ஏழு நம்பர் எடுத்து நம்ம இதில் போட்டு ஓகே படுத்தணும் அப்படின்னா இந்த பேஜ் உங்களுக்கு இப்படி ஓப்பன் ஆயிரும். இப்போ நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம் பாருங்கள், இப்படி உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இப்போது நம்ம குடும்ப நம்மளுடைய குடும்ப அட்டை ரேஷன் கார்டு சம்மந்தமாக உள்ள டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே இங்கே தான் இருக்குது. இங்கே பார்த்தா தெரிஞ்சிருக்கும். குடும்ப அட்டை நம்பரு, பதிவு நம்பரு, குடும்ப அட்டை வகை என்ன வகை, அதான் அந்த என்ஹெச்ஹெச் பிஹெச்ஹெச்னு பார்த்தோம்னா அதே மாதிரி ஏஏஒய் எப்படின்னா இது வந்து எல்லாமே வாங்குறது உள்ளது. அரிசி கிரிசி எல்லாமே தருவாங்க. அந்த மாதிரி பெரியவர்களின் எண்ணிக்கை, சிறியவர்களின் எண்ணிக்கை, சிலிண்டர் எண்ணிக்கை, பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி நம்பரு, குடும்பத் தலைவர் ஆதார் நம்பரு, இணைக்கப்பட்ட ஆதார் எண்ணிக்கை எத்தனை, அஞ்சுக்கு ஆறுன்ற பதிலாக இது ஆறு மொத்தம், அதில் அஞ்சு இணைச்சிருக்காங்க, ஒன்று இணைக்கலை. அட்டை நிலை, அட்டை நிலை எப்படின்னா குடும்ப அட்டை நிலை வந்து நமக்கு எப்படி இருக்குது இப்போதைக்கு, செயலில் இருக்குதா இல்லை எதுவும் பிரச்சனையில் இருக்குதா அப்படின்னு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். இங்கே செயல் அப்படின்றதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி நியாய விலை கடையில் நம்பர் எல்லாம் இருக்கும். சரி, இது வந்து காமனாக உள்ள மொத்த இது.
குடும்ப தலைவருடைய பேர் இங்கே மேலே கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து குடும்ப தலைவர் புகைப்படம் இருக்குது இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நான் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எப்படின்னா வந்து நம்மளுடைய குடும்ப தலைவர் புகைப்படத்தை எதுவும் மாற்றணும் அப்படின்னா கூட நம்ம பிசி வந்து ஒரு புதுசாக உள்ள புகைப்படத்தை நம்ம இதில் அப்லோட் பண்ணிக்கலாம். பதிலாக சூஸ் ஃபைல் இருக்குது பதிலாக இப்போ நீங்கள் சூஸ் ஃபைல் கொடுத்து உங்கள் கம்ப்யூட்டரில் உள்ள புதுசாக உள்ள புகைப்படத்தை நீங்கள் இங்கே ஏற்றி பதிவேற்றி கொடுத்தோம் அப்படின்னா, அப்படி இல்லாட்டி கூட நீங்கள் உங்களுடைய வெப் கேமரா மூலமாக புகைப்படம் எடுத்து அதை கூட பதிவேற்றிக்கலாம். சரி, அடுத்து குடும்ப உறுப்பினர்கள். இப்போ இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா குடும்ப உறுப்பினர்கள் குடும்ப உறுப்பினர்களை நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இதில் வந்து சின்ன சின்ன திருத்தங்கள் பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னா பாருங்க, இங்கே திருத்தம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் வந்து உங்களுக்கு குடும்ப தலைவர் பேர் வேறு ஆள் மாற்றணும் அப்படின்னா கூட மாற்றிக்கலாம். அவங்களுடைய வயசு கொடுக்குறான்னா கொடுக்கலாம். நம்ம டேட் ஆஃப் பர்த் கொடுக்கலாம். டேட் ஆஃப் பர்த் கொடுத்தாவே ஆட்டோமேட்டிக்காக இங்கே வயசு வந்துடும். அதே மாதிரி குடும்ப தலைவர், அதே மாதிரி உறவு முறை என்ன அப்படின்ட்டு மகள், மகன், பேரன், பேத்தி இந்த மாதிரி எதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி இருந்துச்சு இல்லாட்டி சேர்க்கவே இல்லை அப்படின்னா கூட நம்ம ஈஸியாக சேர்க்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த திருத்தங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்போ இது வந்து இங்கே எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன மகளா, மகனா, மருமகளா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பேரன் பேத்தி எல்லாமே இருக்குது. நம்ம பேத்தியை கிளிக் பண்ணிட்டோம். அப்போ பேத்தியினுடைய வயசு தப்பாக இருந்துச்சு அப்படின்னா இதை கிளிக் பண்ணோம். அப்போது அந்த வயசை நம்ம ஃபஸ்ட்டு வருஷம், அடுத்து மாதம், அடுத்து டேட்டை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே இதாயிரும். அதுக்கப்புறம் சேமி அப்படிங்கிற அந்த கிளிக் நம்ம இதை கொடுத்தீங்க அப்படின்னா ஆ கரெக்டாக இல்லையான்னு கேட்கும். ஆம் கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்போது இது வந்து நம்ம மாற்றிட்டோம். பாருங்கள், பேத்தின்னு மாற்றிட்டோம். ஏற்கனவே மகள் இருந்துச்சு, இப்போ வந்து நம்ம பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டோம். இப்போது இந்த மாதிரி சின்ன சின்ன திருத்தங்களை நம்ம குடும்ப அட்டையில் இந்த இதில் பண்ணிக்கலாம். ஒரே முறையில் மாற்றலாம், டேட்டா பர்த் கொடுத்துக்கலாம். ஆனால் பேரை வந்து இந்த இதில் போய் கரெக்ஷன் பண்ண முடியாது. பேரை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வேறு ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி இப்போ ஆதார் எண் நீங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா யார் யாருடைய ஆதார் எண் எல்லாம் அங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி ஸ்கேன் பண்ண வேண்டியது டேட் இப்போ முடிஞ்சிருச்சு. ஆதார் சேர்க்குறது நம்ம சேர்க்க முடியாது. இனிமேல் நம்ம டைரெக்டாக தாலுகா ஆஃபீஸுக்கு போய் சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்கேனிங்கை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த யாருடைய ஆதார் நம்பர் சேர்க்கணுமோ அதை ஸ்கேன் பண்ணும். ஸ்கேன் பண்ணி அதோட ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுடைய பேர், அந்த ஆதார் நம்பர் இது வந்து இதாயிரும். அடுத்து உரிமை வழங்கல். உரிமை வழங்கல் வந்து நம்மளுடைய என்னென்ன நமக்கு நம்மளுடைய ரேஷன் கார்டில் நமக்கு என்னென்ன பொருள்கள் தருவாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இது மூலமாக போய் செக் பண்ணிக்கலாம். இப்போ ஏஏஒய் அப்படின்னா அரிசி கிலோ இதுதான் முப்பத்தஞ்சு கிலோ. அதே மாதிரி முப்பத்தஞ்சு மண்ணெண்ணெய் எத்தனை மூணு லிட்ரு, பாமாயில் ஒரு லிட்ரு, பொங்கல் பரிசு ஒன்று, சர்க்கரை ரெண்டு கிலோ, துவரம்பருப்பு ஒரு கிலோ, உளுந்தம்பருப்பு ஒரு கிலோ, கோதுமை அஞ்சு கிலோ. இதையும் நீங்கள் உங்களுடைய வெப்சைட் மூலமாக உங்களுடைய அந்த அப்ளிகேஷன் மூலமாக உங்களுக்கு என்னென்ன தர்றது தர்ற கவர்மெண்ட் தர்றதுக்காக உங்களுக்கு அப்ரூவ் கொடுத்துருக்காங்க இதை கூட நம்ம டீட்டெயில்ஸை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பரிவர்த்தனை, குறைகள், கருத்து, முகவரி, அட்டை பிறழ்வு, உரிமை வழங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இருக்கும். சரி, அடுத்து என்ன அப்படின்னா புதுசாக யாரும் பேர் சேர்க்கணும், யாருடைய இதுவும் கொஞ்சம் மாற்றிருக்கு, இல்லை புது ரேஷன் கார்டு எடுக்கணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே இதே வெப்சைட்டில் தான் பாருங்கள். புதிய அட்டை விண்ணப்பிக்க இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா புதுசாக நீங்கள் அட்டை விண்ணப்பிச்சுக்கலாம். புதிய அட்டை விண்ணப்ப நிலை, நீங்கள் அப்ளை பண்ண விண்ணப்பம் வந்து எப்படி ஏற்றுக்கிட்டாங்களா ஏற்றுக்கலையா அதை போய் தெரிஞ்சுக்கலாம். குடும்ப அட்டை மேலாண்மை, இந்த குடும்ப அட்டை மேலாண்மையில் தான் நம்ம வந்து பேர் சேர்க்கறது, பேரை நீக்கிறது, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே இந்த குடும்ப அட்டை மேலாண்மையை நீங்கள் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா புதிய அட்டை விண்ணப்பிக்க, புதிய அட்டை விண்ணப்ப நிலை ஏற்கனவே பார்த்தது தான். அட்டை தொடர்பான சேவை கோரிக்கை இருக்குது பதிலாக இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்மளுடைய அப்ளிகேஷன் நேம், அதான் நம்மளுடைய குடும்பத் தலைவர் நேம் இங்கே இருக்கும். இங்கே பேரை தான் அங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க. குடும்ப அட்டை நம்பரு, நியாய விலைக்கடை என்னன்னு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்க அப்படின்றது பதிலாக இதை ஓகே பண்ணுங்கள். ஓகே பண்ணதோட பாருங்கள், தேர்ந்தெடுக்கவும், உறுப்பினர் சேர்க்கை, முகவரி மாற்றம், சிலிண்டர் எண்ணிக்கை மாற்றம், அட்டை ஒப்படைத்தல், அட்டை வகை மாற்றம், குடும்ப அட்டை முடக்கம், குடும்பத் தலைவர் உறுப்பினர் மாற்றம், குடும்ப உறுப்பினர் நீக்கம். பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் கொஞ்சம் கீழே வர்றேன். குடும்ப உறுப்பினர் நீக்கம் அந்த மாதிரி இருக்குது. அப்போ குடும்ப உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணதோட யார் பேர் சேர்க்கணுமோ அவங்க பேர், அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும், அதை அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி ஃபோட்டோஸு அந்த எல்லாத்தையும் நீங்கள் கிளிக் பண்ணி கொடுத்து கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க, குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரை நம்ம வச்சுக்கணும். அந்த நம்பரை நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சேவை கோரிக்கை நிலை இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம அந்த அந்த ஏற்கனவே கொடுத்துருப்பாங்க ஒரு நம்பரு, குறிப்பு என்னன்னு சொல்லிட்டு அந்த குறிப்பு எண்ணை கொடுத்து நம்மளோட இதை ஏற்றுக்கிட்டாங்களா ஏற்றுக்கலையான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, ஒரு சின்ன தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம captain gpm YouTube சேனலை subscribe பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.